எனது அன்பான மாணவ மாணவிகளுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் பயிற்சித்தாள் ஒன்றுக்கான விடைகளெல்லாம் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து உனக்கு சரியான விடை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து இந்த மாதிரி ஒன்று கொடுத்துட்டு இதில் எட்டின் இடமதிப்பு கேட்டிருப்பாங்க. நம்மளுக்கு எட்டுனா அங்கேருந்தே பார்க்கணும். ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம். ஸோ எட்டாயிரத்தில் இருக்குது. எட்டாயிரம் தான் நம்மளுக்கு ஆன்சர். அதுக்கடுத்து எந்த ஒரு நம்பர் கொடுத்துட்டுமே அதோட தொடரிக்கும் முன்னிக்குள்ள வேறுபா வேறுபாடுனா தொடரினா நம்ம ஒரு நம்பரை சேர்க்க போகிறோம், முன்னினா ஒரு நம்பரை கழிக்க போகிறோம். ஸோ ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வந்து நம்மளுக்கு ரெண்டுன்னு வந்துடும். அடுத்தது மூணாவது கொஸ்டின் வந்து நம்மளுக்கு ஏழு இந்த மாதிரி இருக்குன்னா ரெண்டு இடத்துல ஏழு இருக்குது. இந்த ஏழின் இடமதிப்புகளின் வேறுபாடு கேட்டிருக்கான். ஒன்று எழுபதாயிரத்தில் ஒரு ஏழு இருக்குது, ஏழு எழுபதில் ஒரு ஏழு இருக்குது. ஸோ ரெண்டையும் நம்ம கழிச்சிட்டு வேறுபாடுனா கழிச்சு தான் பார்க்கணும். கழிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த ஆன்சர் வருது. அப்புறம் ஃபோர்த்து கொஸ்டின் இதோட விரிவாக்கம் உங்களுக்கு ஈஸியாக சொல்லிடுவிய. முப்பதாயிரத்தி முப்பதாயிரம் ஆறாயிரம் நூறு எட்டு. சரியா? அடுத்தது உனக்கு நம்ம ஒரு ஏடிஎம் கார்டு கையில் வச்சுருக்கோம்னா அதுக்கு வந்து நம்ம ஒரு பாஸ்வேர்டு வச்சுருப்போம்ல, அந்த பாஸ்வேர்டு இந்த மாதிரி இருக்குன்னா இதோட இருக்கிறே பெரிய நம்பராக எடுத்து எடுக்கணும். இந்த பாஸ்வேர்டுலேருந்து எப்படி எடுக்கலாம்னா இருக்கிற பெரிய நம்பர்னா நம்ம பெரிய நம்பர்லேருந்து எழுதிக்கிட்டு வந்தாலே போதும். எட்டை ஃபஸ்ட்டு எழுதிக்கிடுவோம், ஏழு அதுக்கடுத்து எழுதிக்கிடுவோம், நாலு ஜீரோ இப்படி எழுதிட்டோம்னா இந்த நம்பர் தான் நம்மளுக்கு ஆன்சர் வரும். சரியான ஏறு வரிசையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்த கணக்கு உனக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். இருக்கிறே சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பரை பார்த்து போய்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு டிஜிட்டாக நீ பார்த்தோன்னா உனக்கு தெரிஞ்சிடும் இதில் எது பெருசுன்னு. சரியா? இதுதான் இதுக்கு சரியான ஆன்சர். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு சேஃப் இருக்குது, ஒரு சதுர பாக்ஸும் ஒரு வட்டமும் இருக்குது. இதில் நம்ம ரெண்டு நம்பரை போடணும். அந்த ரெண்டு நம்பர் இதுக்கு ஈக்குவலாக வரணும். இதுக்கு ஈக்குவலாக வரும்போது நாற்பத்தெட்டை மூணால் வகுக்கும்போது ப்ராக்கெட்டை தான் ஃபஸ்ட்டு செய்யணும். நாற்பத்தெட்டு மூணால் வகுக்கும்போது பதினாறுன்னு வரும். பதினாறு கூட நம்மளுக்கு நாலை கூட்டும்போது இருபதுன்னு வரும். ஸோ இதில் என்ன ரெண்டு நம்பர் கழிக்கணும் பார்த்துக்கோ. இதில் ஒரு நம்பர் போடணும், அந்த நம்பர் இதுலேருந்து கழிக்கணும். கழிக்கும்போது நம்மளுக்கு இருபது வரணும். பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். இருபத்தாறுலேருந்து ஆறை கழிச்சோம்னா நம்மளுக்கு இருபது வரும். ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் நம்மளுக்கு எட்டு, கணக்கில் விடுபட்ட இலக்கங்களை கண்டுபிடிக்கணும். இப்போ உனக்கு கூட்ட தெரிஞ்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒம்போதையும் எட்டையும் கூட்டினா பதினேழுன்னு வரும். ஸோ உங்கள் சியில் வந்து ஏழு வரும். அப்போ சியில் ஏழு இருக்க மாதிரி கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். மொதல் நம்பர் வந்து நம்மளுக்கு ஏபிசின்னு கேட்கல, சியில் தான் கேட்டிருக்கான். ஃபஸ்ட்டு ஏழு இங்கே இருக்குது. அடுத்தது இங்கே பாரு, இங்கே ஒம்போதுன்னு வரணும். இங்கே ஒம்பது போ இங்கே நம்மளுக்கு பதினேழுன்னு போட்டுட்டு மிச்சம் ஒன்று போடணும்ல. ஸோ ஒன்று போட்டுட்டு இங்கே ஒரு எட்டு போட்டால் தான் நம்மளுக்கு என்ன வரும், ஒம்பதுன்னு வரும். ஸோ அடுத்த நம்பர் எட்டுன்னு வரணும் ஏ வந்து. அடுத்தது இங்கே வந்து ஒம்போதா, இங்கே ஏழு கூட ஒம்போதை கூட்டினா தான் இங்கே கீழே ஆறுன்னு வரும், மேலே ஒன்றுன்னு போகும். ஸோ அப்போ இங்கே அடுத்து ஒம்பது. இதுதான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். அடுத்து கட்டத்தில் இடம்பெற வேண்டிய எண் இது. எந்த ஒரு நம்பருமே அதே நம்பரால் வகுத்தா தான் நம்மளுக்கு ஆன்சர் ஒன்றுன்னு வரும். ஸோ மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு தான் இதுக்கான ஆன்சர். என்ன? அடுத்தது ஐம்பத்தாறாயிரம் பேர் அமர்ந்து பார்க்கும் ஒரு விளையாட்டு மைதானத்தில் எண்பது வரிசைகள் தான் இருக்குன்னா ஒரு வரிசையில் எத்தனை பேர் அமர முடியும்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம எண்பதால் வகுத்து சொல்லணும். வகுத்து சொல்லும்போது ஐம்பத்தாறாயிரத்தை எண்பதால் வகுக்கும்போது இந்த ஜீரோ இந்த ஜீரோ நீங்கள் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு மிச்சத்தை மட்டும் வகுத்தா போதும். எட்டால் இந்த நம்பரை வகுக்கும்போது ஏழு வருது. அதுபோல் நம்ம ரெண்டு ஜீரோ எக்ஸ்ட்ரா இருக்குது, ரெண்டையும் சேர்த்தோம்னா எழுநூறு ஆன்சர் வந்துடுது. அடுத்து தவறாக இடம்பெற்றுள்ள காற்புள்ளிகளை அட்டவணையில் எண் முறை எண் முறைக்கு ஏற்ப சரியான முறையில் எழுதணும். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இந்திய எண்முறை கொடுத்துருக்காங்க. இந்திய எண்முறைங்கிறது இங்கே சார் உனக்கு எழுதி வச்சிருக்கேன். இடது பக்கத்துலேருந்து மூணு நம்பராக பிரிக்கணும். அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு நம்பராக பிரிச்சுட்டு போகணும். ஸோ அப்போ இந்த நம்பரை நான் எப்படி எழுதணும் பாரு. உனக்கு முப்பத் எழுதிட்டா இடது பக்கத்துலேருந்து மூணு நான் பிரிச்சிட்டேன்னா அடுத்து வலது பக்கம் ரெண்டு இப்படி பிரிக்கணும். அடுத்தது இதுவும் இதையும் இடது பக்கத்துலேருந்து ஃபஸ்ட்டு மூணு பிரிச்சுட்டு அடுத்து ரெண்டை பிரிக்கணும், அடுத்து ரெண்டை பிரிக்கணும், இப்படி தான் பிரிக்கணும். ஆனால் பன்னாட்டு எண்முறை அப்படி கிடையாது, அமெரிக்காவிலாம் இப்படி கிடையாது. இதை எப்படி பிரிப்பாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோவத்தில் பின்னாடி இருந்து மூணு மூணாவே பிரிச்சுட்டு வந்துடுவாங்க. இங்கேருந்து மூணு, அப்போ ஒரு கார்புள்ளி போட்டாலே சரியாக இருக்குது நம்மளுக்கு, அப்படி தானே? அடுத்தது இதையும் பாரு எப்படி எழுதுன்னு பாரு. இதே நம்ம பின்னாடி இருந்து மூணு மூணாக பிரிச்சுட்டு வந்தோம்னா இந்த மாதிரி ஆயிரும். இப்போ பின்னாடி இருந்து மூணு மூணாக பிரிக்கணும் பன்னாட்டு இதில். நம்ம இதில் ஃபஸ்ட்டு மூணை பிரிச்சுட்டு அடுத்து ரெண்டு ரெண்டாக பிரிக்கணும் பின்னாடி இடது பக்கத்துலேருந்து, சரியா? வலது பக்கத்துலேருந்து உள்ள நிற்க நம்மளுக்கு அப்படி செய்யணும். இப்போ இது உனக்கு பார்த்தோன்னா அசால்ட்டாக செஞ்சிருவேன். ஏழு எட்டு ஒம்பது ஜீரோ மூணுன்னு ஒரு நம்பரை கொடுத்துட்டு இதில் இருக்கையிலே பெரிய நம்பர் ரெண்டு நம்பர் அமைக்கணும். இலக்கங்களை கொண்டு அமைக்கப்படும் இரு ஐந்து இலக்க எண்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்களா? ஏதாவது ரெண்டு நம்பர் எழுதணும், அவ்வளோதான். இருக்கையிலே பெருசுன்னெலாம் கிடையாது. எதா ஏதாவது ரெண்டு. இப்போ நம்ம ஒன்பது எட்டு ஏழு மூணு ஜீரோன்னு எழுதியிருக்கேன். இதே மாதிரி எக்கச்சக்க நம்பர் எழுதலாம். நீ என்ன நம்பர்னாலும் எழுதிக்கலாம். அடுத்து முப்பது இந்த மாதிரி ஒரு நம்பர் கூட ஈஸியாக நீ எழுதிக்கலாம். இந்த மாதிரி நிறைய நம்பர் எழுதலாம். இதை பயன்படுத்தி நம்ம ஒரு நம்பர் எழுதிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இரு ஐந்து இலக்க எண்களை மட்டும்தான் எழுதி சொல்லியிருக்காங்க. ரைட், ஓகே, இதில் எதுனாலும் எழுதிக்கலாம். அடுத்தது பதிமூணாவது கொஸ்டின். ஒருத்தன் போய் ஒரு கடையில் போய் ஏழு பாக்கெட் பந்தை வாங்குதான். ஒவ்வொரு பாக்கெட்லேயும் ஒரு டஜன் பந்து இருக்குது, பன்னெண்டு பந்து இருக்குது. அதில் பத்து பந்தை ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துட்டான் ரொம்ப கருணை அடிப்படையில். அப்போ மிச்சம் எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா ஒரு பாக்கெட்டில் ஏழு இருக்குது, பன்னெண்டு பாக்கெட்டு. அப்போ ரெண்டையும் பெருக்க தான் செய்யணும். ஸோ பெருக்கும்போது இப்படி ப்ராக்கெட் போட்டு காட்டணும். அதுலேருந்து பத்து ப பந்து பத்து பந்தை தானம் பண்ணியாச்சு. ஸோ அப்போ கழிச்சிடணும். பத்து பந்தை தூரம் எடுத்துட்டோம்னா கழிச்சு போடணும். போட்டோம்னா நம்மளுக்கு எழுபத்தி நாலு வருது. இந்த மாதிரி தான் நீ ஒரு எண் கோவையை பயன்படுத்த வேண்டியிருக்கும். எண் கணித கோவையை நீ என்ன செய்யணும், பயன்படுத்தணும். இது வந்து பாரு, உன் அறிவை சோதிக்க மாதிரி பயங்கரமாக கேட்டிருக்கான். ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே நம்ம பெருக்கலை அதை செஞ்சுட்டு தான் கழித்தலை செய்வோம். இங்கே அடைப்பை செஞ்சுட்டு தான் அடுத்து என்னதோ அது செய்வோம். இப்போ அடைப்பை செய்யும்போது இங்கே ஆறுலேருந்து ரெண்டு போனால் நாலுன்னு வந்துடும். அப்போ நாலு எட்டு கூட பெருக்கும்போது முப்பத்தி ரெண்டுன்னு வருது. இங்கே ஃபஸ்ட்டு இதை பெருக்கிட்டு இதை கழிக்கும்போது நாற்பத்தாறுன்னு வருது. இந்த ரெண்டு சமமாக சமம் இல்லை, தவறு அப்படின்னு போட்டு நீ சமம் இல்லைன்னு மட்டும் எழுதினா போதும். நியாயப்படுத்திடணும், நீ தான் நாட்டாமல் தீர்ப்பு சொல்லிடணும், சரியா? அடுத்து சுருக்குகன்னு இருக்குது. சுருக்குக இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஃபஸ்ட்டு எது அடைப்போ அதை செஞ்சுக்கிட்டே வரணும். இப்போ இதில் இருக்கலே சின்ன அடைப்பு இதுதான். இதை தான் ஃபஸ்ட்டு சார் செஞ்சுருப்பேன் பாரு. பதினாலு வகுத்தல் ஏழு எவ்வளோ வரும்? ரெண்டு. அந்த ரெண்டு எங்கே போட்டிருக்கேன்னா அடுத்து இருபத்தி நாலு கழித்தல் இந்த சின்ன அடைப்பை நம்ம செஞ்சுட்டோம், அதுக்கான ரெண்டு. இதுலேருந்து இதை கழிச்சிட்டேன் இருபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் இருக்கையிலே பெரிய ப்ராக்கெட்டையும் செஞ்சு முடிச்சிட்டோம்னா எப்படி வருது நம்மளுக்கு ஆன்சர் முந்நூற்றி இருபத்தி நாலு வருது. அடுத்து பதினாறாவது கணக்கு. ஒரு க ஒரு கம்பெனி வந்து ஒரு பேனா தயாரிக்கி ஒரு எட்டு லட்சத்தி எழுபத்தேழு என்னது எண்பத்தேழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு பேனாவை ஒரு வருஷத்தில் தயாரிக்கி அதுக்கு அடுத்த வருஷம் என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஒரு நாலஞ்சு பேரை புதுசாக வேலைக்கு எடுத்தோன்னா அவங்க கோவத்தில் ஒரு பத்தொம்பதாயிரத்தி எண்பத்தேழு பென்சிலை கூட செஞ்சுட்டாங்க. சரி, அவர் பேனாவை கூட செஞ்சுட்டாங்க. அப்போ அந்த ரெண்டு வருஷத்துலையும் எவ்வளோன்னு கேட்டிருக்கான். அப்போ உனக்கு வந்து ஒரு வருஷத்தில் இவ்வளவு, அப்போ ரெண்டாவது வருஷத்துக்கு வந்து ஒரு பத்தொம்பதாயிரம் கூடியிருக்கா, பத்தொம்பதாயிரத்தி எண்பத்தேழு கூடியிருக்கா. அப்போ இந்த ரெண்டையும் கூட்டி போட்டால் இதுதான் ரெண்டாவது வருஷத்துக்கானது. அப்போ மொதல் வருஷத்துக்கு இது, ரெண்டாவது வருஷத்துக்கு இப்போ நம்ம கண்டுபிடிச்சது. ஸோ ரெண்டையும் கூட்டினோம்னா இவ்வளவு நம்மளுக்கு ஆன்சராக வருது. இவ்வளவு பேனா தயாரிச்சிருக்காங்க, ஒன்று கூட நம்மளுக்கு தெரில. சரியா? அடுத்து பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டில் ஒரு நகரத்தின் மக்கள் தொகை என்ன?
இது இது வாசிக்க நேரம் இல்லை, சரி அது எழுதியிருக்காங்க. அடுத்த ஆண்டு மக்கள் தொகை இவ்வளவு ஆகிறது அப்படின்னா மக்கள் ஏற்பட்ட அதிகரிப்பை கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு இவ்வளவு இருக்குது, அதுக்கடுத்து இவ்வளோ கூடி இருக்குது, ரெண்டுக்கும் கேப்பில் எவ்வளோ இருக்குது கழிச்சு போட்டுருவோம். கழிச்சு போட்டால் இவ்வளோ வருது சார், ரைட் ஓகே. அடுத்து ஒரு பெட்டியில் முப்பத்தாறு பென்சில் இருக்கான். அது இரநூத்தி நாற்பத்தெட்டில் பெட்டியிலனா நம்மளுக்கு பெருக்கணுங்க தெரியாதா? ஒரு பழம் அஞ்சு ரூபானா பத்து பழம் எவ்வளோனா ஐம்பது ரூபான்னு டக்குன்னு சொல்லிடுவோம், பெருக்கி சொல்லிடுவோம். அதே மாதிரி இதையும் பெருக்கி சொல்லிடுவோம். பெருக்கி நான் சொல்லிட்டேன் சார், ரைட்டு ஓகே. இதுக்கு அடுத்து எதுவும் கணக்கு இருக்கா? திருப்பி பார்ப்போம். இருக்குது. இருபத்தஞ்சி குளிர்சாதன பெட்டிகளின் விலை இது நிறைய கொடுத்துருக்கான். நான் சார் பிற வாசிக்கேன் சாப்பிட்டு வந்து நீங்கள் வாசிச்சுக்கோங்க. ஒரு குளிர் அப்போ ஒரு குளிர்சாதன பெட்டியின் விலை எவ்வளோன்னு கேட்கான். உனக்கு பத்து தேங்காய் ஐம்பது ரூபா, ஒரு தேங்காய் எவ்வளவு? அஞ்சு ரூபா. அப்போ நம்ம வகுத்து போட்டோம். அதே மாதிரி இதையும் வகுத்து போட்டுருவோம். வகுத்து போட்டோம்னா சார் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வகுத்துருக்கேன். வகுத்து போட்டோம்னா நம்மளுக்கு நாற்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றம்பதுன்னு ஆன்சர் வருது. மூணை கொஞ்சம் அந்த ட்ராகன் மாதிரி போட்டுட்ருக்கேன், பார்த்துக்கோ. அடுத்து ஒரு சட்டமன்ற தொகுதியில் என்ன போட்டிருக்கு, என்னெல்லாமோ போட்டிருக்கு. இவ்வளவு ஆண் வாக்காளர் இவ்வளவு ஆண் வாக்காளர்கள் இவ்வளவு பெண் வாக்காளர்கள் உள்ளன. அந்த தேர்தலில் ஒரு இருபத்தெட்டாயிரம் பேர் வாக்களிக்க போகலை, அவங்களுக்கு ரொம்ப பிஸியான வேலையில் இருந்துட்டாங்க, அதனால் போகலை. ஸோ அப்போ அந்த தேர்தலில் எவ்வளோ பேர் வாக்களிச்சாங்கன்னா இதையும் இதையும் கூட்டினோம்னா மொத்த வாக்காளர்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இதையும் இதையும் கூட்டிக்கிட்டோம்னா மொத்த வாக்காளர்கள் கிடைக்கும். அப்போ இவ்வளோ பேர் போகலைன்னா அதை கழிச்சிட்டோம்னா எவ்வளோ பேர் ஓட்டு போட போனாங்கங்கிறது நம்மளுக்கு கிடைச்சிரும். அதுதான் சார் செஞ்சுருக்கேன். இந்த ரெண்டையும் கூட்டியிருக்கேன். இது மொத்த வாக்காளர்கள், இதை கழிச்சிட்டோம்னா அது இவங்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறியாக இருந்துட்டு அவங்கள கழிச்சிட்டோம்னா இவ்வளோ பேர் தான் போய் வாக்களிக்க போயிருக்காங்க. இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ சிக்ஸ்த்து படிக்க பிள்ளைகளாக இருந்தால் டுவெல்த்து வரைக்கும் மேக்ஸுக்கு, இங்கிலீஷுக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரி பாடத்துக்குலாம் சார் உங்களுக்கு நான் நல்லா ஹெல்ப் பண்ணி பார்த்துக்கிடுவேன். சரியா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நம்ம சேனலுக்கு கையோட கூட்டுவாங்க. Thank you students.